பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வு செய்தியோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். என்ன விழிப்புணர்வு செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் முக்கால்வாசி பேர் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ஒரு RTI வகுப்பு நடத்துகிறோம்னு வைங்களேன், இந்த வகுப்புக்கு ஒரு 200 பேர் வர்றாங்கன்னா அதில் பாதிக்கு மேலே சீனியர் சிட்டிசன் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பெரியவர்கள் தான் வர்றாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நில சிக்கல் வருவாங்க, OAP சம்மந்தமாக ஏதோ ஒன்று சம்மந்தமாக எப்படியாவது இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்புக்கு போனோம்னா நமக்கு தீர்வு கிடச்சிரும் அப்படின்னு டாக்குமெண்ட்ஸ்லாம் அள்ளிக்கிட்டு எல்லாருக்கும் கொண்டு வருவாங்க. நம்ம அப்படிப்பட்ட நபர்களை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். நான் RTI பதிவு பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் தீர்வே கிடைக்கல, நான் ஆணையம் வரைக்கும் போயிருக்கேன், அப்போ எனக்கு இன்ன வரைக்கும் எந்த தீர்வுமே கிடைக்கலப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற முதியவர்களை, மூத்த குடிமக்களை வந்து நம்ம சந்திக்கிறோம், அன்றாடம் சந்திக்கிறோம். ஃபோனில் பேசும்போது நிறைய பேர் சந்திக்கிறோம். அவங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பெரும்பகுதியாக RTI பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெரியாத நபர்களுக்காக இந்த விழிப்புணர்வை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2/2/2018 நம்முடைய தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு குழு இருக்குல்ல, அவங்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய செயலாளர் திரு அசோக்குமார் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணுறாங்க. அந்த சுற்றறிக்கையோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் மேல்முறையீடு செய்யக்கூடிய 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் யாருக்கும் 8 வாரத்துக்குள்ளே அவங்களோட மனுவை எடுத்து விசாரணை பண்ணி அவங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சுற்றறிக்கை. அதில் சும்மா ஒரு 6 வரி மட்டும்தான் அந்த சுற்றறிக்கையில் முக்கியமாக வந்து எழுதப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான சட்டம் தான் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 31 பிரிவுகள். இந்த பிரிவுகளில் திருத்தம் பண்ணலை, அதை பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஆணை என்பது தமிழ்நாடு தகவல் ஆணையம் வெளியிட்ட ஒரு ஆணை மட்டும்தான். ஆகவே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த சுற்றறிக்கையானது நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதுவும் எதை அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சட்ட திருத்தம் என்பது நாடாளுமன்றத்தை கூட்டி மறுபடியும் ஒரு சட்ட திருத்தம் பண்ணால்தான் இந்தியா முழுக்க செல்லும். ஆனால் இங்கே என்னென்னா ஆணையர்களுக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 15(4) கீழே ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இங்கே இருக்கக்கூடிய நடைமுறைக்கு தேவையான விஷயங்களை ஆணையர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த பிரிவின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சுற்றறிக்கை 6ஆம் நம்பர், இந்த சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா 6வது சுற்றறிக்கை 2018 வெளியிட்ட சுற்றறிக்கையோட எண்ணு 6. அந்த சுற்றறிக்கையின்படி ஒரு மூத்த குடிமக்கள் என்ன செய்யலாம்னா, இரண்டாம் மேல்முறையீடு வரும்போது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம 6(1) பயன்படுத்தி மூத்த குடிமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வட்டாட்சி ஆஃபீஸ்லையோ இல்லை வந்து மாவட்ட ஆட்சியர் ஆஃபீஸ்லையோ இல்லை எங்கேயோ ஒரு அலுவலகத்தில் ஆவணத்தை கேட்கும் பட்சத்தில் அவங்களுக்கு 30 நாளை தாண்டி அவங்களுக்கு பதில் கொடுத்தாங்க, கொடுக்கல, இல்லை கொடுத்த பதிலில் சரி திருப்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 19(1) முதல் மேல்முறையீடு போகிறாங்க. முதல் மேல்முறையீடு போனதுக்கப்புறம் அங்கேயும் பதில் கிடைச்சிச்சு, சரியான பதில் கிடைக்கல, இல்லை பதிலே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் 19(3) கீழே தகவல் ஆணையத்துக்கு போகணும். இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். 60 வயதுக்கு மேற்பட்டவங்களும் செய்யணும், சின்ன பிள்ளையாக இருந்தாலும் செய்யணும். யார் இந்திய குடிமக்கள் யார் RTI பயன்படுத்தினாலும் எல்லோருமே இந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் மூத்த குடிமக்களுக்குன்ற ஒரு சலுகை 2018 கொண்டு வரப்பட்ட என்னென்னா, அவங்க தகவல் ஆணையத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இரண்டாம் மேல்முறையீடுக்கு 19(3) கீழே வந்துட்டாங்கன்னா அந்த மனுவை 8 வாரத்துக்குள்ளே விசாரணை பண்ணி அவங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுத்துடணுங்கிறதான் இந்த சுற்றறிக்கையோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் 60 வயசை கடந்த சிட்டிசன் நிரூபிக்கிறதுக்கு, சீனியர் சிட்டிசன் நிரூபிக்கிறதுக்கு உங்களுடைய ஆதார் கார்டோ, உங்களோட பான் கார்டோ, உங்களோட ரேஷன் கார்டோ, உங்களோட ஓட்டர் ஐடியோ, அல்ல உங்களுடைய கல்வி சான்றோ, உங்களுக்கு பிறப்பு சான்றோ, ஏதோ ஒன்று அரசு நிறுவனத்திலேருந்து நீங்கள் வந்து ஒரு சான்று, உங்கள் வயதை நிரூபிக்கிறதுக்கான ஒரு சான்றை நீங்கள் நகல் வச்சு நீங்கள் அந்த ரெண்டாம் மேல்முறை நீங்கள் அனுப்பும்போது தான் கண்டிப்பாக உங்களுக்கு 8 வாரத்தில் விசாரணை செய்து தரப்படும். ஏன்னா நீங்கள் 60 வயதை தாண்டிய சீனியர் சிட்டிசன் நிரூபிக்கிறதுக்கான எவிடன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அந்த சுற்றறிக்கையில் சொல்லிட்டாங்க. ஆகவே சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கட்டாயமாக இதை செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே சமயத்தில் என்னென்னா, இப்போ 2013 டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் தகவல் ஆணையம் ஒரு முக்கியமான ஒரு உத்தரவை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் நம்ம ரெண்டாம் மேல்முறையீடு போகும்போது என்ன செய்வோம்னா, நாமளே ஒரு டைம் டேபிள் கிரியேட் பண்ணி ஒரு நம்மளே வந்து 6/1 இந்த தேதிக்கு போனேன், இந்த தேதியில் வந்து எனக்கு பதில் தந்தாங்க தரலைங்கிறது ஒரு டைம் டேபிள் போட்டு நம்மளே வந்து நம்ம இரண்டாம் மேல்முறையீடு ஃபார்மெட்டை நம்மளே உருவாக்கி நம்ம அனுப்பிக்கிட்டு இருந்தோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தகவல் ஆணையம் 2013 டிசம்பரில் நாங்கள் வெளியிட்ட இந்த ஃபார்மெட்டை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி வந்தால் தான் நாங்கள் வந்து உங்கள் வழக்கை ஏற்றுக்கிறோங்கன்ட்டு அவங்களே ஒரு ஃபார்மெட் வெளியிட்டாங்க. இப்போ செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஃபார்மெட்டை பதிவிறக்கம் செய்து அதில் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கெல்லாம் சரியாக நம்ம ஃபுல்லப் பண்ணிவிட்டு மூத்த குடிமக்கள் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வயசை நிரூபிக்கிறதுக்கு உங்களுடைய ஆதார் அட்டையோ, உங்களுடைய ரேஷன் கார்டையோ, பான் கார்டோ ஏதோ ஒன்று நகல் எடுத்து நீங்கள் அதை பின்னாடி இணைக்கணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுற்றறிக்கை நகல் நான் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வேணால் உங்களுக்கு தரேன். அதையும் ஒரு செராக்ஸ் நீங்கள் எடுத்து அதில் பின் பண்ணி நீங்கள் ரெண்டாம் மேல்முறையீடு நீங்கள் தகவல் ஆணையத்துக்கு பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக 8 வாரங்களுக்குள்ள உங்களுக்கு விசாரணை வந்து தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாங்கள் ஏற்கனவே போயிட்டோம்ங்க, எங்கள் வழக்கெல்லாம் இங்கே விசாரணையில் இன்னும் வராமல் இருக்குது, நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் சீனியர் சிட்டிசன், எங்களுக்கு இந்த நடைமுறை தெரியாமல் நாங்கள் அனுப்பிட்டோம், இப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கக்கூடிய முதியோர்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ரிமைண்டர் பண்ணலாம். அதாவது எந்த தேதியில் நீங்கள் தகவல் ஆணையத்தை அணுகிருக்கீங்களோ அது கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த செகண்ட் அப்பீலுக்கான ஃபார்மெட்டை நீங்கள் செராக்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த செராக்ஸை நீங்கள் பின் பண்ணி இந்த சுற்றறிக்கையும் பின் பண்ணி நீங்கள் 60 வயதை கடந்தவருங்கிறதுக்கான ஏதோ ஒரு ஆவணத்தை நீங்கள் ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ ஏதோ ஒன்று பின் பண்ணி நீங்கள் மறுபடியும் தகவல் ஆணையத்துக்கு ஒரு ரிமைண்டர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வழக்கு 8 வாரத்துக்குள்ளே விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அழுத்தமான ஒரு தகவலை இந்த வீடியோவில் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னா, 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு தான் இந்த வாய்ப்பா, அப்போ நாங்களாம் RTI பயன்படுத்தக்கூடிய எங்களுக்கு எந்த வாய்ப்புமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள், அதாவது 60 வயது கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு என்னன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்களை ஆர்டிஐ எழுத பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்னா சீனியர் சிட்டிசன்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோ அப்பாவோ இல்லை தாத்தாவோ யாரோ ஒருவரை நீங்கள் வந்து ஆர்டிஐ மனுதாரராக நீங்கள் பயன்படுத்தி 8 வாரத்துக்குள்ளே அவருடைய வழக்கை விசாரணை கொண்டு வந்து நீங்கள் தீர்வு பண்ணி பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். சீனியர் சிட்டிசன் யார் வந்து மனு எழுதினாலும் அந்த 8 வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுக்கணுங்கிற இந்த ஒரு சுற்றறிக்கை 2018ஆம் ஆண்டே வந்துருச்சு அப்படிங்கிறதான் ஒரு அற்புதமான ஒரு தகவலாக இருக்குது. அது ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. ரெண்டாவது வெளியிட்ட தகவல் ஆணையத்தில் வெளியிட்ட அந்த ஃபார்மெட்டு, செகண்ட் அப்பீலோட ஃபார்மெட்டை நீங்கள் ஃபுல்லப் பண்ணி அனுப்புனா மட்டும்தான் உங்களோட வழக்கு எடுத்துப்பாங்க. அதே மாதிரி 18(1) புகார் அனுப்புறீங்கன்னா அந்த 18(1) நீங்கள் ஃபுல்லப் பண்ணி நீங்கள் அனுப்புனா மட்டும்தான் உங்கள் புகாரை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. நீங்களாக ஒன்று கிரியேட் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு 19(3) ஃபார்மெட் வேணுமா, 18(1) ஃபார்மெட் வேணுமா, அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இந்த சுற்றறிக்கையோட ஃபார்ம், இந்த சுற்றறிக்கை நகல் வேணுமா, எல்லாமே நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சீனியர் சிட்டிசன் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிச்சயமாக இதை ரிமைண்டர் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணவங்க இதை ரிமைண்டர் பண்ணுங்கள். ஏற்கனவே இப்போ பண்ண காத்துட்டு இருக்கிறவங்க, ரெடியாக இருக்கிறவங்க, நீங்கள் இனிமேல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி நீங்கள் தகவலான வரைக்கும் போய் உங்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் இந்த வீடியோ கடத்தி விடுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.